இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பிரபஞ்சம் வந்து சப்தம்ங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதாவது பஞ்சபூதங்களில் பார்வையால் பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம், காதால் பல இது, அது மாதிரி பேச்சில் பல இது. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே சம்மந்தம் இருக்குது. ஏன்னா நீங்கள் கண்ணில் பார்க்குறத பேசுவீல், காதில் கேட்குறத பேசுவீல், இது எல்லாமே எண்ணத்து கூட ரிலேட்டடாக இருந்துட்டுருக்கு. அதனால தான் குட் திங்ஸ், அதாவது நல்ல விஷயத்தை கேட்க வேண்டும். மந்திர ஜபங்கள், அந்த போன்ற மந்திர ஜபங்கள், சாஸ்திர சம்பிரதாயம், தெய்வத்தை பற்றிய, இயற்கையை பற்றிய, ஒரு கால சக்கரத்தை பற்றிய, எதிர்காலத்தை பற்றிய, புதுசாக ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புதுசாக கற்றுக்கும் போது நமக்கு நிறையா புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி சப்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சப்தத்துக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சப்தத்துக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி உங்கள் வீட்டை வச்சுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த வீட்டுக்குண்டான வைப்ரேஷன்ஸை நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நபர்கிட்ட கத்தி பேசுகிறீங்களா இல்லை சாஃப்டாக பேசுகிறீங்களா? அந்த கத்தி பேசும்பொழுது சில பேர் ஆர்டரிங் ஃபார்மில் பேசுவாங்க. ஆர்டரிங் ஃபார்மில் பேசும்போது சூரியன் அதற்குண்டான தன்மை. குழப்பத்தில் பேசும்போது சந்திரன், சனி பகவான். அப்போ அந்த குழப்பத்தில் இருக்கும்போது அந்த குழப்பந்தான் முழுசாக வந்து நிற்கும். கடைசியில் மைண்டு ஃபுல்லாக அது நிறைஞ்சிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கோபமாக பேசும்போது செவ்வாய், ஒரு புத்திசாலித்தனமாக நகைச்சுவையாக பேசும்போது புதன். அதே போன்று பார்த்துட்டேன்னா குரு ஒரு தெய்வீக தன்மையை பேசும்போது, சுக்கிரன் ஒரு ஆனந்தமாக சந்தோஷமாக சிற்றின்பம் ஜாலி நகைச்சுவை சாப்பாடு இதை பற்றியெல்லாம் பேசும்போது, அடுத்தது சனி பகவான் பொய் சொல்லும்போது, ராகு ஹார்ஷா வேகமாக திட்டுறது, கேது ஞானமாக பேசுறது. இப்போ எந்த கிரகத்து கூட உங்களுடைய பேச்சு உங்களுடைய செயல் ரிலேட்டடாக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கத்தி பேசாதீங்க, தூரமாக இருந்துட்டவங்க சப்தத்தை பயன்படுத்துங்க. எனர்ஜியை வந்து எப்படி பயன்படுத்தணும் இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் வந்து உங்களுடைய வாய்ஸ் எப்படி எடுக்குது சார், அவர் வாய்ஸ் எடுக்குது சார், அதுதான் சார் அவருக்கு நல்ல வாய்ஸ் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வாய்ஸ்னால் அவர் பேசுறது இல்லையா? இல்லை, அவர் நல்ல திறமையாக நல்ல நேரமாக நல்லா முன்னேறிட்டு வராருன்னு கூட இதை ரிலேட் பண்ணி சொல்கிறாங்க. அப்போது உங்களுடைய பேச்சும் உங்களுடைய சப்தமும் இந்த காற்றுன்னு கூட நீங்கள் செயல்படுத்தக்கூடிய இந்த பஞ்சபூதத்தும் கூட இந்த பிரபஞ்சத்து கூட நீங்கள் செயல்படுத்தக்கூடிய விஷயத்தை எப்படி ரிலேட் பண்ணுறீங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றிங்க, மரம் உங்களுக்கு திருப்பி ரிவர்ட்டாக அழகாக பழங்களை கொடுக்கறது. நீங்கள் என்னென்ன நல்லது செய்கிறீங்களோ அது உங்களுக்கு திருப்பி வருது. அதே போன்று நீங்கள் என்ன விஷயத்தை இந்த உலகத்திற்கு உங்களுடைய பேச்சின் மூலமாக கொடுக்குறீங்க, குட் திங்ஸ், நல்ல விஷயங்கள். அப்போது நல்ல விஷயத்தை நல்ல சப்தத்தை இந்த உலகத்தில் நீங்கள் பரப்பும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எனர்ஜியாக ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இது போன்ற பிரபஞ்ச ரகசியங்களை வகுப்பாக படிக்கணும்னு நினச்சிருக்கோம். 9790991004. சக்ஸஸ் அப்படிங்கிறது நம்ம கூடவே இருந்துட்டுருக்கு. தோல்வி அப்படிங்கிறது அப்பப்போ வந்து போகும். அதையே நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சக்ஸஸை இழந்துருவோம். அதனால் வெற்றி நம்ம பக்கம், கவலையே பட வேண்டாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.